நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். யார் திராவிடர், யார் யாரெல்லாம் திராவிடர் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான பதிவு இணையதளத்தில் பார்த்தேன். அந்த பதிவினுடைய சுருக்கத்தை உங்களுக்கு போடுறேன், பாருங்க.
దానివల్ల తెలుగు నేర్చుకున్నారా?
లేదు, మదర్ టంగ్ నాకు తెలుగే. మా ఇంట్లో స్ట్రిక్ట్ గా తెలుగుగా మాట్లాడాలి.
అమ్మగారు.
బట్ ఇదిదా తెలుగు అని మాకు తెలుసు, ఇదిదా ప్యూరెస్ట్ తెలుగు మేము ఫీల్ చేస్తాం. మా నాయనంతా తెలుగు మాట్లాడకపోతే చంపేస్తారు మమ్మల్ని.
అంతేనా?
స్ట్రిక్ట్, ఒక మాట కూడా అరవలా మాట్లాడకూడదు ఇంట్లోనే.
ఓకే.
సో మేమందరం ఇంట్లో ఇదే తెలుగు మాట్లాడతాం. మాకు తెలియదు ఇది 100% తెలిసి మేము మాట్లాడతాం.
ఇది
అది ఇప్పుడు మీకు 60% కావాలి.
అమ్మగారిది ఎక్కడ నేటివ్ ప్లేస్?
ట్రిచి. మాకు నేటివ్ వచ్చి ట్రిచి.
ఓకే.
మాకును ఆంధ్రాకును ఏం సంబంధం లేదు, at least for 4-5 generations.
பார்த்தீங்களா, நாம் இவர் தமிழராக இருப்பாரோ அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் தமிழர் இல்லை. பெயர் சுத்த தமிழர் இருக்கும். அப்படின்னா எப்படி இவ்வளவு வருஷமா நான் தமிழர் நம்பிக்கிட்டு இருந்தனையா, அப்படி எட்டக்கு முட்டக்கு காமெடி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களையா, ஆனால் உங்களை தமிழர் நம்பிக்கிட்டு இருந்தனே அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களை போல தான் நானும் நம்பிக்கிட்டு இருந்தேன். இந்த வீடியோவில் அவரே தான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு. நான் தமிழன் இல்லை, நான் வேற மொழிக்காரன், நான் வந்து திருச்சியில் பிறந்தவன் அப்படின்னு சம்பந்தப்பட்ட அவரே தான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாரு. நான் யாரையுமே குறைச்சி சொல்லலை. அவரோட குறைஞ்சபட்சம் அவரோட தாய்மொழியில பேசி அந்த மொழிக்காவது உண்மையாக இருக்கிற அந்த மொழிக்காரன் ஒத்துக்கிட்டார்ல, முதல்ல அதுக்கு மேலே அவர் பாராட்டலாம். ஏன்னா பல பேர் தமிழ் தான் திராவிடம், திராவிடம் தான் தமிழ், பகுத்தறிவாதியாக இருக்கிற தமிழன் தான் திராவிடன் அப்படிலாம் உருட்டிட்டு தெரிவாங்க. அப்படிலாம் உருட்டாம நான் தெலுங்கந்தேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டார்ல, அந்த நேர்மைக்கு முதல்ல நம்ம ஒரு சல்யூட் பண்ணுவோம். அதே சமயத்தில் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை தமிழ் தமிழர் அப்படின்னு பேசுகிற உரிமைக்கு எதிராக அவர் குரல் எழுப்பினால் நாம் அவர் கண்டித்து பேசவும் செய்யணும். ஏன்னா அவருடைய தாய்மொழி வேறவா இருக்குது. அவருடைய தாய்மொழிக்கான அரசியலை தமிழ் மண்ணில் திணிக்கக்கூடாது அப்படின்றத தான் நாம் அவர்கிட்ட வந்து எதிர்பார்க்கணும். இது வரைக்கும் அவர் அரசியலில் பெருசாக கருத்துக்கள் சொன்னது இல்லை தான், இருந்தாலும் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இங்கே பல பேர் திராவிடம் அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உண்மையிலே அர்த்தம் என்னன்னா, நாம் தெலுங்கு மொழி வீட்டில் பேசுகிறோம், கன்னட மொழி வீட்டில் பேசுகிறோம், மலையாளம் வீட்டுக்குள்ளே பேசுகிறோம், உருது வீட்டுக்குள்ளே பேசுகிறோம். நாம் எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுறோம். இங்கே இருக்கக்கூடிய அரசு வேலைவாய்ப்புகள், அரசினுடைய முக்கியமான அங்கீகார பதவிகள்லாம் நாம் அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பொது பெயர் வைக்கணும். தமிழ்நாட்டில் தமிழன்தான் வாழணும் ஆளணுங்கிற சட்டத்தை நிறைவேற்ற சூழ்நிலைக்கு மக்கள் விழிச்சுறதுக்கு முன்னாடி ஒரு பொது பெயர் வைக்கணும். அப்படின்றதுக்கு வச்ச பேர் தான் திராவிடம், திராவிடர். இதுக்கு இவங்க சங்க இலக்கியங்கள்லாம் சான்றுகள் இருக்குதுன்னுட்டு எங்கிட்ட இருந்தால் உருட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அதையெல்லாம் தூக்கி ஓரமாக போடுங்க. தெளிவாக அவங்கள்ட்ட ஒரு கேள்வி கேளுங்க. நான் தமிழன், நீ தமிழனா அப்படின்ற கேள்வியை கேளுங்க. தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும் அப்படின்ற கருத்தை நான் ஏற்கிறேன், நீ ஏற்கிறியா அப்படின்னு மட்டும் கேளுங்க. அதிலிருந்து வெளியே வந்துடும் அவங்களுடைய தாய்மொழி பாசம். தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆமா சரிதான், உண்மையிலே ஆளணும் தான், தமிழன் தானே, ஆமா ஆளணும் யா, தமிழ்நாட்டை தமிழன் தானே ஆள்றான், தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு அழுத்தி விருப்பப்பட்டு சொல்றான்னா ஓகே சரி நம்ம ஆளுதான். தமிழ்நாட்டை தமிழை ஆளணும்னு சொல்லும்போது என்னங்க தமிழன்னு சொல்றீங்க, எல்லாரும் தமிழன் தானங்க, இங்க இருக்கிறவங்க பூரா தமிழன் தானங்க, யாருங்க தமிழன் இல்லை, எவன்ட்ட என்னங்க எல்லாரும் திருட்டு பயலுதான் இப்படி பேசுறான்னு வச்சுக்கிடுங்களேன், அங்கே எங்கேயோ பிரச்சனை இருக்குது. தமிழ்நாட்டை தமிழன் ஆளணும்னு சொல்லும்போது ஆமா ஆளணும் தானே, அவன் உரிமை தானே, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் தானேன்னு பேசுறான்னா அது சரி. நான் எதுவும் தப்பா கேட்கல. என் வீட்டை நான் ஆளணும், என்னுடைய வீட்டுக்கு நான் தான் ராஜா, என்னுடைய வீட்டுக்கு நான் தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை இல்லையா? அப்படின்னா என் நாட்டுக்கு எங்க லெவல்ல இருந்து ஒருத்தன் தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது இந்த தப்பு இல்லை இல்லையா? அப்படி நினைக்கிறத கூட இன்னொருத்தன் கேலியும் கிண்டலும் பண்றான்னா வேற மொழிக்காரன் அவன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க. இப்ப நம்ம ஹிந்திக்காரங்களும் ஓரளவுக்கு பார்த்தாலும் புரிஞ்சிருது. அது நமக்கு பொதுவாகவே ஹிந்திக்காரன் சொல்லி தருவாங்களா, ஹிந்திக்காரங்க கிடையாது. ஏன்னா பீகார்காரங்க, ஏன்னா இன்னும் நிறைய ஒரிசாக்காரங்க நிறைய பேர் உள்ள வந்திருக்காங்க. நம்ம எல்லாருமே ஹிந்திக்காரன் சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு நம்மளை பொறுத்தளவுக்கு வடக்கிருந்து வந்தால் பூரா பேர் ஹிந்திக்காரங்க. ஆனால் அங்கே அப்படி இல்லை. இங்கே எல்லா ஸ்டேட்டுக்காரங்களும் கலந்துருக்கான். மிசோரம்லேருந்து எல்லா ஸ்டேட்டுக்காரனும் உள்ள கலந்துருக்காங்க. அதே போல் இங்கே என்ன செய்கிறாங்க, நம்ம கூடவே இருந்து ரொம்ப வருஷமாக தமிழும் கற்றுக்கிட்டு பேசுகிறாங்க. பேசுகிற அந்த கூட்டம் பிற மொழியும் பேசுது வீட்டுக்குள்ள, வெளியில தமிழும் பேசுது, நம்மகிட்ட நடிக்கிறதுக்கு, நம்மை அரசாள்வதற்கு. சரி, இதற்கு பிறகும் யார் திராவிடர் யார் தமிழர் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா ரொம்ப எளிமையா மறுபடியும் நான் சொன்ன கேள்வியை நிறுத்தி நிதானமா அழகா அவங்கள்ட்ட கேளுங்க. தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்கிறதா என்னுடைய விருப்பம், அதற்கு உன்னுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுடைய தாய்மொழி பாசம் வெளியே வந்துடும், பூனை குட்டி வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் உங்க விருப்பம். இப்ப யார் திராவிடர் யார் தமிழர் நீங்க முடிவு பண்ணிக்கங்க. ஆமா, அந்த திராவிடம் சொல்றதுக்கு இன்னொரு அர்த்தம் சொல்லுவாங்க, என்ன தெரியுமில்ல, அது பகுத்தறிந்த தமிழனே திராவிடன் அப்படிம்பாங்க. அவங்க சொன்ன பகுத்தறிவு என்ன தெரியுமில்ல, நம்ம வேற மொழி பேசுறோம், இந்த ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கிறோம், இவங்களோட ஆட்சி அதிகாரத்தை வச்சுக்கிறோம், இவங்களோட அரசு பதவிகளை நாம கைப்பற்றிக்கிறோம் அப்படின்னு பகுத்தறிஞ்சு இவங்க விழிச்சிடவே கூடாது, இவங்க விழிக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கிறான் பாருங்க, அவன் திராவிடன். இவங்க சொன்ன பகுத்தறிவு அதுதான். நம்மள்கிட்ட பாடம் எடுத்தது மாத்தி எடுத்துட்டாங்க. நாம நினைச்சுக்கிட்டோம் பகுத்தறிவுனா ஓ கடவுள் மறுப்புதான் பகுத்தறிவுன்னு, அது இல்லை.
அவங்க சொன்ன பகுத்தறிவு வேற. இவன் என்ன சாதிக்காரன், இந்த சாதிக்காரன் நம்ம மொழிக்குள்ள அடங்குவானா அல்லது தமிழ் மொழிக்குள்ள அடங்குவானான்னு பார்க்கறது. அவன் தமிழ் மொழிக்குள்ள அடங்குறவனா இருந்தா அவனை ஒதுக்கி ஓரங்கட்டு. அரசாங்க பதவிகளில் சரி, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆகிறதுல சரி, கட்சியில முக்கிய பொறுப்பு கொடுக்கறதுல சரி, ஓரங்கட்டு. அவன் முக்கிய பொறுப்பு என்னவா இருக்கணும்? மிஞ்சி மிஞ்சி போன மாவட்ட செயலா இருக்கணும், கடைசி வரைக்கும் ஒரு எம்எல்ஏவா இருக்கணும், அதுவும் அவர்களுக்கு கீழே கூன கும்பிடு போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட அடிமைகளா இருக்கிற தமிழர்களை தேர்ந்தெடு அப்படின்னு நினைக்கிறது மட்டும்தான் திராவிடம். இல்லைங்க, நிறைய விளக்கம் இருக்குதுங்க திராவிடத்துக்கு, ஏகப்பட்ட விளக்கம் இருக்குது தம்பி. அப்படின்னா நீங்கள் அறிந்த திராவிடத்திற்கான விளக்கம் என்னங்கிறத மறுக்காம கருத்துல பதிவு பண்ணுங்க. சரி, இங்க பிற மொழியாளர்கள் வாழ வேண்டாம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்ந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்றும் சொன்னது இல்லை. பிற மொழியாளர்கள் வாழட்டும், தமிழர்கள் நாங்களே ஆளுவோம் அப்படின்னு தான் சொல்றாரு. அதுல என்ன மனக்கசப்பு பிற மொழியாளர்களுக்கு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு பெருந்தலைவர் காமராசர் அப்படின்ற ஒரே ஒரு மனிதர் தான் ரொம்ப வருஷமா தமிழ்நாட்டை ஆண்டார். அதுவும் எவ்வளவு, வெறும் 9 ஆண்டுகள் தான் ஆண்டிருக்கிறார். இவர் மட்டும்தான் நீண்ட காலம் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு மனிதர். இவரை தவிர இதுக்கு பிறகு தமிழ்நாட்டை நீண்ட காலம் ஆண்ட தமிழர்கள் இல்லை. அப்படின்னா இதுவரைக்கும் ஆண்டுகிட்டு இருந்தவங்க யாருங்கிறத நீங்க தேடி தெரிஞ்சுக்கங்க. அது உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். தேடல் தொடங்கட்டும்.